தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்க்க இருக்கிறோம். இவர்களுடைய காதலை எப்படி வெளிப்படுத்துவாங்க, இவங்களுடைய ரொமான்ஸ் எப்படி இருக்கும், இவங்க வந்து பார்ட்னர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, இவங்க எப்படி அவங்களை ட்ரீட் பண்ணுவாங்க, காதலுக்கு முன்பின் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்ற தகவல்களை அருமையாக பார்க்கலாம். அதற்கு முன்பு அவங்களுடைய ஒரு பேசிக் குணங்களையும் பார்த்துட்டு அதற்கு பிற்பாடு அவங்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும், காதல் அவங்களுக்கு எப்படி இருக்கும், சிறப்பாக செயல்படுமா, அதை எப்படி கடந்து வருவாங்க என்பதை காணலாம். தனுசு ராசி கால சக்கரத்தின் ஒன்பதாவது இடம் பாக்கியம். இவங்களுக்கு பாக்கியம் கிடைக்கலன்னா யாருக்கு கிடைக்க போகுது? கண்டிப்பா ஒரு சிறப்பான வாழ்க்கை, நல்ல ஒரு வசதி வாய்ப்பை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருடைய ஜாதக அமைப்பு சரியாக இருக்கும்போது, பிளானட்ரி பொசிஷன்லாம் சரியா இருக்குது, அவங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் நிறைய இருக்குது, அவங்க வந்து கொஞ்சம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பா இருக்குன்னா ரொம்ப சிறப்பா சொசைட்டில ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு காதலில் அதீத ஆர்வமும் அதிகப்படியான அன்பும் ஈடுபாடும் கொண்டவர்கள். இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நேர்மை குணம் கொண்டவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க, கோபம் அதிகமாக காணப்படும், மனசுல என்ன நினைக்கிறாங்களோ பட்டுன்னு பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க கோபம் வந்துருச்சுன்னா இவங்க என்ன பேசுறாங்க, அது நல்ல விதமா பேசுறாங்களா கெட்ட விதமா பேசுறாங்களான்னு அவங்க உணர மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு வேகம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப தாராள மனம் கொண்டவர்கள், நல்ல நிர்வாகத்திறன் உடையவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் வந்து இவங்களுக்கு நல்லா அருமையாவே வரும். இவங்களுடைய ஐந்தாவது பாவம் என்ன? மேஷம். அது உறவு கிரகம்னு சொல்லலாம். இதெல்லாம் காதல்னு ஒண்ணு பண்ணிடுச்சுன்னா அந்த காதல்ல வந்து ரொம்ப டீப்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதீத அன்பு கொண்டிருப்பாங்க அப்படின்னு வந்து இவங்களுக்கு காதல்ல அடிக்கடி சிறு சிறு வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். இவங்க காதல் வந்து ஒரு டீப் love இருந்தாலும் கூட அதுக்கு இன்னும் ஒரு சில கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கணும். ஏன்னா அதுல மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, வேரியேஷன் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் நிச்சயம் உண்டு, அது டீப்பாகவும் இருக்கும். அந்த காதலுக்காக அவங்க என்ன பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி நின்று அதை வந்து சாதித்து அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அவங்க வாழ்க்கையை அந்த காதலில் நூறு சதவீதம் வெற்றி இவர்கள் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கதான் கால சக்கரத்தின் ஐந்தாம் பாவமான சூரியன் உச்சம் பெறுகிறார் அவங்க ஐந்தாம் இடத்தில். ஆனால் கண்டிப்பா காதல்ல பெரும்பாலும் சக்சஸை அடையக்கூடியவர்கள் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து தன்மானம் வைராகியம் அதிகம் காணப்படும். பட்டுன்னு வந்து ஏற்கனவே நம்ம கோபத்துல பேசுவாங்கன்னு சொல்லலாம். அதனால வந்து உறவுக்காரங்க கிட்டையும் அவங்க வேலை செய்யற இடங்கள்லையும் நிறைய இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ளெக்சிபிளாகவே இருக்காது. கொஞ்சம் அங்கே எல்லாமே ஒரு முரண்பாடாகவே இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் இவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இவங்களுக்கு அதனால ஒரு எதிர்ப்பும் காணப்படும். அந்த எதிரிகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சிரிச்சு ஒயிட் கலர் எதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்கெல்லாம் பார்த்தா ஒரு எதிரி மாதிரியே தெரியல, சிரிச்சுக்கிட்டே நம்ம உள்குத்து வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் எங்களுடைய எதிரிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க தாயார் மேல அதிக பாசம் உடையவர்கள் இருந்தாலும் தாயோட வந்து ஒரு சில கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். யார்கிட்டையும் ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க, அளந்துதான் பேசுவாங்க. ரொம்ப வந்து க்ளோஸாக இருப்பவங்ககிட்ட தான் அவங்க வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. அதே போல இவங்களை நம்பி நம்ம ரகசியங்களை சொல்லலாம். ஒரு சிலர்கிட்டலாம் ரகசியம் சொன்னா இப்ப சொன்ன அடுத்த நிமிஷம் பத்து ஊர் பறந்துருக்கும். ஒரு படத்துல எப்படி வந்து அர்ஜுன் வடிவேலு காமெடி, அந்த பேக்கரி காமெடி வரும், அந்த மாதிரி வந்து வெளியே வந்துடுற மாதிரி வராது. இவங்ககிட்ட ரகசியத்தை வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம். அதே போல் அவங்களுடைய ரகசியத்தையும் இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு மாமனார் மாமியாரோட வந்து ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுலாம் வரும். அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். அதே போல் ஒரு சிலர் மாமியார் கூட அந்யோன்யமாக இருந்தாலும் அவங்க கிட்ட வந்து ஒரு சில கான்ட்ரவர்சியலும் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம அந்த ஒரு தசாபதிலாம் சிறப்புலன்னா அந்த காலங்களில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். மற்றபடி மாமியார் இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு ஒரு பாசமும் ஒரு சப்போர்ட்டும் ஒரு சிலருக்கு இருக்குது அப்படின்னு வந்து பார்க்குறோம் நம்ம. இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து இவங்களை அதிகம் நேசிக்கக்கூடியவராக இருப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் இளம் வயதிலேயே வந்து காதல் ஏற்பட்டு அதில் ஒரு பிரேக்கப் ஆகி இல்லை அந்த காதல் முறிவு ஏற்பட்டு பின்னாடி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இன்னொரு காதல் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க எப்பவும் வந்து காதலில் வேகம் பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். அதே போல் வாக்குறுதியெல்லாம் அதி அதிகப்படியாக கொடுத்துடக்கூடாது. இவங்க பதட்டத்தோட கோபத்தோட இவங்க வந்து செயல்படுவதை எப்பவும் தவிர்க்கணும். அது உறவுகளாக இருந்தாலும் சரி, காதல் விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா விடயங்களும் பறங்கும்போது அதை வந்து இவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து காதலில் வந்து ரொம்ப திறமசாலிங்க. இவங்கள மாதிரி ஒரு திறமசாலி யாரும் இருக்க முடியாது. இவங்க நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வந்து வாங்கி கொடுத்து காதலியை மகிழ்விக்கிறது, அதே போல் அவங்க விருப்பத்தை வந்து நிறைவேற்றுவது, அவங்களுடைய எப்படி அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுறது, இவங்களுடைய அவ்வளோ வந்து ஒரு சிறப்பாக அவங்கள பார்த்துக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் பண்ணுற பீரியடில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காதல் வெற்றி அடையணும்னா எந்த எல்லைக்கும் போவாங்க. அந்த அளவுக்கு இவங்க டீப்பாக லவ் பண்ணிட்டாங்கன்னா அந்த காதலில் வெற்றி அடையாமல் விட மாட்டாங்க. இவங்க வந்து காதலியோட வந்து பெரும்பாலான நேரத்தை வந்து செலவிடுவது, அதே போல் அவங்க மற்றவங்களை விட வந்து அவங்க காதலியை அதிகப்படியாக நேசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கூட அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு காதலின் மீது ஈர்ப்பு, நாட்டம் இந்த மாதிரி இருக்கிற இருக்கு இல்லையா, இதெல்லாம் என்ன ஆயிடும்னா கல்யாணத்துக்கு பின்னாடி இதே அளவு இருக்குமானா அதில் வந்து ஃபிஃப்டி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அதற்கேற்றாற் போல அவங்க குடும்ப சூழல் ஒரு சில சுச்சுவேஷன்லாம் அமைஞ்சிடும்.
ஒரு சிலருக்கு வந்து காலம் முழுதும் வந்து புரிந்து கொண்ட பார்ட்னராக இருந்தால் அதை அனு அனுசரித்து அவங்க கடந்துருவாங்க. அப்படி இல்லை அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு செலுத்த முடியாத அளவுக்கு ஒரு சூழல் அவங்களை சுற்றி ஏற்பட்டுருது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் காதலிக்கும் துணையை வந்து எப்போ வந்து இவங்க அனுசரித்து போவாங்க ஒரு சிலர். அதே போல் அவங்க தேவைகளை வந்து பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாடு அதிகப்படியான நாட்டம் கொண்டவர்கள். அதே போல் நிறைய ஒரு சிறப்பான கல்வியை பெற்றுறாங்க. நல்ல ஒரு கல்வி வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல கல்வியாக அமைஞ்சிருது. ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி இல்லை ஒரு ஆராய்ச்சி கல்வி, டாக்டர் பட்டம், முனைவர் பட்டம்லாம் பெற்றுறாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க வந்து ஆசிரியர் தொழிலில் இருக்கிறாங்க, கல்வி சம்பந்தப்பட்ட துறைகளில், அக்கௌண்ட்ஸு, கம்ப்யூட்டரு, அதே போல் இவர் பணம் பங்கு வருதுற பேங்க்ல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறையில கூட இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உண்மையாக வெளிப்படையாக நடந்து கொள்ளக்கூடிய குணம் இவங்க கிட்ட உண்டு. அதே போல் எதிராளியும் அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட வந்து அந்த நட்பையும் பழக்கத்தையும் உடனே கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இவங்க வந்து பேசிடுறாங்க இல்லையா, இதனால நாங்கள் பார்க்குறவங்க கண்ணுக்கெல்லாம் இவங்க வந்து ஒரு திமிர் பிடிச்சவங்க, ஒரு ஈகோ பிடிச்சவங்க. ஏன்னா இவங்களுக்கு நல்ல எண்ணம் நிறைய இருக்கும். இவங்க அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக டக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறதுனால இவங்களை வந்து பேசிக்காக அவளை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இவங்க ரொம்ப வந்து ஒரு ஹெட்வெயிட் பிடிச்சவங்க போல் இருக்கு அப்படின்னு எதிராளி நினைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இவங்களுக்கு வந்து கோபம் தான், கோபம் என்னதான் அதிகமாக வந்தாலும் துணையை அதிகப்படியாக நேசிக்கக்கூடியவர்கள். திருமணத்திற்கு பிறகு அந்த அளவுக்கு love இல்லைன்னு நம்ம பார்த்தாலும் ஒரு சிலர் ஒரு சிலருக்கு தான் அந்த மாதிரி வந்து ஏற்படும். அப்படின்னா கேரிங் நிறைய இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாழ்ந்தும் காட்டுவாங்க. அதே போல காதல் மீது அதிக அளவு ஆசை கொண்டு வெற்றி பெறும் எண்ணமும் பக்குவமும் இவர்களிடம் அதிகம் காணப்படுகிறது. அதனால்தான் காதல்ல வந்து பெரும்பாலான வெற்றி தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்குது. மேற் சொன்ன பொதுவான குணங்களை கொண்ட தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் காதல் வெளிப்பாடு, அதுவும் ஆண் பெண் எப்படி வெளிப்படுத்துறாங்க, அவங்க ரொமான்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் பொதுவாக ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து சின்ன வித்தியாசம் தான். ஆண்கள் பொதுவாக எப்படி வெளிப்படுத்துறாங்க, அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்க வாழ்க்கை துணையை அப்படி பார்க்கும்போது இவங்களுடைய ராசி இது நெருப்பு ராசி, இது உபய ராசி வேற, வேகம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து ஸ்ட்ராங்காக நம்பணும், அந்த விஷயம் வந்து உறுதி செய்யணும் அப்படின்னா யாருடனையாவது ஒரு தொடர்புல வந்து இவங்க வந்து வாழ்நாள் முழுவதும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு உறவோட இவங்க கனெக்டிவிட்டிலே இருப்பாங்க. அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், வெல்விஷராக இருக்கலாம். அப்படி வந்து ஒரு நம்பகத்தன்மை உள்ள உறவு அவங்களுக்கு தேவைப்படுது. அதை தாண்டி அவங்களுக்கு வந்து பக்தி மார்க்கம்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கால சக்கரத்தின் ஒன்பதாம் வீடுன்றதுனால ஏதோ ஒரு நம்பிக்கையின் பால் அவங்க மேல இருக்க நம்பிக்கையை விட மற்றவர் வந்து ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தும் பொழுது அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதாகட்டும், இல்லை அவங்க அந்த ப்ரப்போசலை போய் சொல்றதாகட்டும், அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கறதாகட்டும், அவங்க வந்து உறுதியாக முடிவு செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இவங்க வந்து உபயராசின்னு சொல்லிட்டோம். இந்த உபயராசி உதவிகரமாகவே இருக்கும். பார்ட்னர் என்ன கேட்குதோ எதிர்பார்க்குதோ அதை வந்து முழுமையாக செய்து தராங்க. அப்படி இயலாத பட்சத்திலும் என்ன பண்றாங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து என்ன செய்யணுமோ அதை தாராளமாக செய்து கொடுக்குறாங்க. அதே போல இதுல இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. மூலம் வந்து அமைதியா இருந்து அப்சர்வ் பண்ணி அதற்கப்புறம் வந்து அதை ஆராய்ந்து செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். பூராடத்துக்கிட்ட வேகம், உத்திராடம் கேட்கவே வேண்டாம், இன்னும் அதிகமாகவே வேகத்தை காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து ஒரு பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவங்க லேசில் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, ஒரு பலமான ஆளாக தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அறிவுல வந்து ரொம்ப சிறப்பானவங்களா இருக்கிறாங்களா, அதே போல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வெல்த்தில் அவங்க ரொம்ப ஒரு பெரிய ஆளாக இருக்கிறாங்களா, அதை தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு திறமை ஏதாவது இருக்குதா, இல்லை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அட்ராக்ஷன் ஏதாவது இருக்குதா, அதே போல் அழகு நிறைந்தவங்களா, பண்பு, அவங்க குடும்பம் ரொம்ப பண்பான குடும்பம்ப்பா, ரொம்ப வசதி வாய்ப்புலாம் இருக்குதுப்பா, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திறமையே இருக்குது இப்படின்னு சொன்னா கூட அழகு முக்கியம் அவங்களுக்கு, அந்த அழகும் இருக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி வந்து எல்லா வகையிலையுமே வந்து அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பார்ட்னர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அவங்க பார்ட்னர் நான் என்னுடைய ஆளை தான் சொல்லும்பொழுது அவங்களுக்கு ஒரு பெருமையும் கெத்தும் இருக்கணுன்றதை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒன்று மட்டும் இதில் நம்ம பார்க்கணும், விருச்சகம் வந்து அது துணையை விட்டு பிரியாமல் எப்போ கூடவே நெருக்கமாக இருக்கணும்னு நினைக்கும். கன்னி வந்து கேட்கவே வேணாம், எல்லா விஷயத்துக்கும் வந்து கால்குலேட் போயிடும். ஆனால் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து ஒரு கடமை உணர்வும் காதலும் இணைந்தே செயல்படும்னு சொல்லலாம். இவங்க வந்து ஒரு relationship இல் வந்து போயிடுறாங்க. போயிடுறாங்கன்னும் பொழுது அங்கே வந்து ஒரு அழகு, அறிவு இதெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுத்துடுறாங்க. தேர்ந்தெடுத்து தைரியமாக சொல்லவும் செய்கிறாங்க. சொல் சொல்லும்பொழுது நாலு பேர்கிட்ட கன்ஃபர்மேஷனும் பண்ணிக்குவாங்க, நான் பண்ணுறது கரெக்டாக, நான் சரியான ஆளை தான் தேர்ந்தெடுத்துக்கேன்னா அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்ட பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க காதலில் வெளிப்படுத்தக்கூடிய ரொமான்ஸ் எப்படி இருக்குதுன்னா, நான் வந்து நீ வர சொன்ன டைமுக்கு நான் வந்துட்டேன், நீ பார்க்கணுன்னா நான் உன்னை பார்த்துட்டேன், இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னா கூட்டிகிட்டு போகிறேன் போயிட்டேன், உனக்கு இதை வாங்கி தரேன்னு சொன்னால் வாங்கி தந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துலேயுமே வந்து நான் சொல்கிறத செஞ்சுட்டேன்ற ஒரு கடமை உணர்வே இருக்கும் அந்த ரொமான்ஸில் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, காதலை தான் இப்படி இருக்குது, அவங்க திருமணத்துக்கு பின்னாடி எப்படி இருக்கிறாங்க, அவங்க டே டு லைஃப்லேயும் இப்படி தான் இருப்பாங்களா, இல்லை பர்சனல் லைஃப்லேயும் இப்படி தான் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதுலேயும் வந்து கொஞ்சம் கடமை உணர்வு தொடர்ந்து தான் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். நீ வந்து திறமையாரு, உன் வேலையை பாரு, நீ வேலைக்கு போனாலும் வேலைக்கு போ, அதே போல் இல்லை நீ பிஸ்னஸ் பண்ணாலும் பிஸ்னஸ் பண்ணு, உனக்கு ஏதாவது மணி இன்வெஸ்ட் பண்ணாலும் பண்ணு, நான் அது உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நீயும் எனக்கு எல்லா வகையிலும் ஒரு சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக தான் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இவ்வளோ சொல்கிறாங்க, இவ்வளோ பண்ணுறாங்க, பார்ட்னருக்கு கேட்கறத வாங்கி கொடுக்குறாங்க, செய்கிறாங்க, பொறுப்பாக இருக்கிறாங்க. இப்படிலாம் இருந்தால் கூட அவங்க வந்து அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்குவாங்களா? அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க மனசில் ஆள் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்குது, ஆசைகள் இருக்குது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்களான்னா அந்த இடத்துல வந்து அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது. இவங்க வந்து அவங்க கிட்ட வந்து எடுத்து சொல்லும்போது, ஒரு ஃபோர்ஸாக எடுத்து சொல்லும்போது தான் அவங்க அங்கே வந்து புரிஞ்சிக்கவும் முயற்சி செய்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து மூன்று விதமான நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ அவங்க என்ன வெளிப்பாடுகள் வந்து வேறு வேறாக தான் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். தனுசு ராசி ஆண்கள் வந்து அவங்க நினைச்ச மாதிரியே ஒரு நல்ல அழகான அறிவான எல்லா வகையிலையும் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பலமான ஆளை வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க. அதை வந்து பெருமையாக சொல்கிற மாதிரி கூட இருக்கும். அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிற பிறகு தைரியமாக போய் ப்ரப்போஸ்லாம் பண்ணிடுவாங்க. இதுக்கெல்லாம் துணையாக நண்பர்கள் வேற யாராவது ஒரு சப்போர்ட்டுக்கும் வச்சுக்குவாங்க. ஏன்னா இது ஆண் ராசி இல்லையா, அதனால தைரியமாக போய் காதலை வெளிப்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் இவங்க எமோஷன்ஸை வந்து எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னா, நீ சொ சொன்ன இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகணுன்னு கூப்பிட்டு போயிட்டேன், இந்த பொருள் வாங்கி தரணுன்னா வாங்கி தந்துட்டேன், இந்த டைமுக்கு வரணுன்னா வந்துட்டேன் அப்படின்னு நீ சொன்னதை நான் செஞ்சிட்டேன்னு சொல்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கடமை உணர்வே அதிகமாக காணப்படும். காதலும் கடமை உணர்வும் இவங்க கிட்ட வந்து ஒரு சேர பயணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, காதலில் தான் இப்படி இருக்கிறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு பர்சனல் வாழ்க்கையாகட்டும் இல்லை டே டு டே லைஃப் ஆகட்டும்னா அதுலேயும் இவங்க வந்து இந்த கடமை உணர்வு அதிகமாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீ வேலைக்கு போறியா, வேலைக்கு போ, பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறியா, தாராளமாக சம்பாதிரி, ஏதானா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொன்னாலும் சொல்லு, நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீயும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண அப்படின்னு வந்து இவங்க பொதுவாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் பார்ட்னருடைய ஆழ்மன எண்ணங்களுக்கும் விருப்பங்களுக்கும் இவங்க வந்து மதிப்பு தருவாங்களான்னா அதில் அங்கே வாய்ப்பு குறைவுன்னு சொல்லலாம். நீ உன் கடமையை செய்ய, நான் என் கடமையை செஞ்சுட்டு லைஃப்ல கடந்து போகலாம் அப்படின்ற ஒரு சிந்தனைக்குரியவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிரில் இருக்கிறவங்க வந்து நீ நான் டீப்பாக என்ன நினைக்கிறேன்றதை வந்து நீ புரிஞ்சுக்கிட்டியா, நான் என்ன நினைக்க வரேன், நான் என்ன எதிர்பார்க்க வரேன் அப்படின்னு ஆப்போசிட் சைடு வந்து அவங்க கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி சொன்னாதான் அவங்கள வந்து இவங்க புரிஞ்சுக்கொள்ள முயற்சி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து மூன்று விதமான நட்சத்திரங்கள் இருக்கும். அதனால தான் அதனுடைய தன்மையும் வந்து வெவ்வேறாக வெளிப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து மனசுக்குள்ள இவங்க மனசுக்குள்ள வந்து தன்னை மீறி ஒரு சக்தி வேலை செய்யுது, நம்மளை வழி நடத்துது அப்படின்னு நம்பக்கூடியவங்க. அது இரையாற்றலாகவும் இருக்கலாம், அவங்களுடைய அப்பா அம்மா இல்லை அவங்களுடைய வெல்விஷர், அவங்க நண்பர்களுடைய அறிவுரையாவது இவங்களை வந்து ஒரு சிறப்பாக வழி நடத்துதுன்னு நம்பக்கூடியவங்க. இவங்க வந்து முடி எடுக்கிற முடிவு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் கூட இவங்க ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேட்கும்போது தான் இவங்களுக்கு அந்த முடிவு வந்து சிறப்பாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு ஏற்படுது. கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும், பண்ணிக்கும்போது இன்னொருத்தர்கிட்ட அவங்க வந்து தாராளமாக அந்த செயலில் இறங்கிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இவங்க இந்த அளவுக்கு அக்கறையாகவும் ஒரு பொறுப்பாகவும் ஒரு கேரிங்கோடையும் இருந்தாலும் கூட இவங்க பார்ட்னர் கிட்ட வந்து முழு ஈடுபாட்டோட ஒரு எமோஷ்னலோட ட்ராவல் பண்ணுறாங்களான்னா அது ரொம்ப கம்மின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஏன் மாற்றிக்க மாட்டாங்க அப்படிலாம் வந்து நம்ம சொல்லவே முடியாது. அவங்க மாற்றிக்கணும்னா நம்மளா அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லி சொல்லி தான் அவங்கள மாற்றும் பொழுது அவங்க வந்து இயல்பான வாழ்க்கையை நம்மளோட வந்து சேமாக பயணிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு இரட்டைத்தன்மை கொண்ட ராசி. அதனால் அவங்க தன்மையில் வந்து இந்த வேறுபாடுகள் காணப்படுவது இயற்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆள் மனதில் வந்து ஒரு டியூட்டி கான்சியஸே இருக்கும். அது ஒரு ஃபிக்ஸடாகவே இருந்துடும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என் பார்ட்னரை வந்து நான் நல்லா பார்த்துக்கணும், கவனிக்கணும், அவங்க வந்து என்னை பெருமையாக சொல்லணும், பெஸ்ட்டாக என்னை வந்து நினைக்கணும், ட்ரீட் பண்ணணும், அதுதான் அவங்க சிந்தனை வந்து ஓடிக்கொண்டே இருக்கும். பார்ட்னரோட எமோஷ்னலாக ட்ராவல் பண்ணுறதை விட நாலேஜோட ட்ராவல் பண்ணுறது தான் தனுசு ராசி அன்பர்கள் வந்து பெரும்பாலும் ஈடுபடுறாங்கன்னு சொல்லலாம். பார்ட்னருடைய எமோஷ்னலுக்கு அங்கே முக்கியத்துவம் தரப்படுவதில்லை. தனுசு ராசி ஆண்கள் பெரும்பாலும் ஜென்யூனாக வந்து ஒரு பார்ட்னரை தேர்வு செய்து தகுதியை ஆராய்ந்து வாழ்க்கையை கமிட் பண்ணி அதற்கப்புறம் அந்த வாழ்க்கையை வாழும்பொழுது இவங்க வந்து முடிஞ்ச அளவு நல்லா பார்த்துக்கிறாங்க, கவனிக்கிறாங்க, பெஸ்ட்டாக பெட்டராக அவங்கள வந்து ட்ரீட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நினச்சதெல்லாம் வந்து இவங்க ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. அவங்க வந்து இவங்களை பெருமையாக நினைக்கிறாம்படி குடும்பத்தையும் பார்த்து குழந்தைகளையும் வந்து வழிநடத்தி ஒரு சிறந்த குடும்ப தலைவனாக இருந்தாலும் கூட அவங்க இந்த பொறுப்புகளை எல்லாம் சிறப்பாக செய்தாலும் அவங்க பார்ட்னருடைய எக்ஸ்பெக்டேஷனையும் எமோஷனுக்கும் புரிந்து முழுமையாக வந்து ஆதரவு தந்து செயல்படுறாங்களான்னா அது வந்து இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நிறைய கருத்து வேறுபாடுகள் இவங்க கிட்ட வந்து ஏற்படுது. ஏற்பட்டாலும் இவங்க வந்து துணையை வந்து முடிந்த அளவுக்கு விட்டு கொடுக்காம அந்த வாழ்க்கையில ஸ்டாண்ட் பண்ணுறாங்க, அன்பு செலுத்துறாங்கன்னு தான் சொல்லலாம். பெரும்பாலும் வந்து இவங்களுடைய வாழ்க்கையில இந்த எமோஷன்ஸு, லவ்வு, ரொமான்ஸுடைய வெளிப்பாடு இப்படி தான் இருக்குது. இவங்க வந்து மாற்ற முடியாது. ஏன்னா இது இரட்டைத்தன்மை கொண்ட ராசின்னு சொல்லலாம். மனிதன் பாதி மிருகம் பாதி. அதனால இவங்களுக்கு ஒரு நேரம் இருக்கக்கூடிய குணம் ஒரு நேரம் இருக்காது. என்னடா இவங்க இப்படிலாம் நடந்துக்கிறாங்கன்னு கூட நம்ம நினைக்க தோணும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால தனுசு ராசி அன்பர்கள் கிட்ட பார்ட்னர் வந்து என்னடா நம்ம வந்து காதலில் இருக்கும்போது கூட ஏதோ ஒன்று ரெண்டு வந்து நம்ம உணர்வுகளை புரிஞ்சுட்டாரு, இப்போ எல்லாமே வந்து ஒரு கடமை உணர்வாக செஞ்சுட்டு போயிடுறாரு, நம்ம எதிர்பார்ப்புகளை புரிஞ்சுக்க மாட்டோம்னு நினைப்பது அங்கே வந்து நினைப்பே நினச்சி கஷ்டப்படுறது வந்து தவறுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் மூளை சம்மந்தப்பட்டே இருக்கும். ஏன்னா அது குருவுடைய வீடு. அதை தாண்டி இவங்க எல்லாமே அறிவுபூர்வமாக தான் வந்து இவங்க செயல்படுறாங்க. திருமணத்திற்கு அப்புறம் அதிகப்படியான கடமை உணர்வு தாங்க காணப்படும். அந்த சூழலுக்கும் இவங்க தள்ளப்பட்டுடுவாங்கன்னு சொல்லலாம். இவங்க வந்து ஒரு செயல்பாடு எப்படி இருக்குன்னா, ஒரு அழகை ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷனை பார்த்தா இவங்களுக்கு வந்து ஒரு அன்பு ஏற்பட்டுடும். அப்போ அங்கே அறிவு தான் வேலை செய்யுதுன்னு சொல்லலாம். எமோஷ்னலாக வரும் love வந்து பார்ட்னர்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காது. அறிவு சார்ந்து வரக்கூடிய love எப்படி இருக்கும்னா, அனைத்தையும் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு பர்ஃபெக்டாக செக் பண்ணி அதற்கப்புறம் தான் காதலிக்கும். அந்த மாதிரி தான் வந்து இவங்க அறிவோடு கூடிய எண்ண வெளிப்பாடுகள் காதலில் வந்து அதிகமாக காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எல்லா குணங்களுமே இருவருக்கும் ஒத்து போகக்கூடியது தான். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முகப்பொலிவு, கொஞ்சம் ஒரு சமமான உயரம் உடையவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல அவங்களுக்கு உடல் வந்து கொஞ்சம் பூசினா போல இருக்கும். நல்ல முகப்பொலிவுடன் கலையா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தாராள குணமும் அவங்களுக்கு நிர்வாகத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதே போல அவங்க கணவர் வந்து பொருள் ஈட்டினா கூட இவங்களும் வந்து குடும்பத்துக்காக, குடும்ப முன்னேற்றத்திற்காக பொருள் ஈட்டக்கூடியவர்கள். சுயமரியாதை வந்து அதிகம் எதிர்பார்ப்பாங்க, வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து கணவன் மனைவிக்குள்ள இப்போ ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருதுன்னு வச்சுக்கோங்களேன், கணவர் வந்து முன் வரலனாலும் இவங்க வந்து போய் அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கோ இல்லை பிரிந்திருந்தா ஒன்று சேர்வதற்கோ அதிகப்படியான முன்னுரிமை எடுத்துக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனை வந்து பெரும்பாலும் சந்திக்கிறாங்க. வயிறு வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படுது. உணவு விஷயத்துல வந்து கவனமாக இருக்கணும். இவங்க எப்பவும் தூக்கமும் சரி உணவும் சரி அதை வந்து இப்போ டைமுக்கு ஃபாலோ பண்ணணும். பிரச்சனை இருக்குதுன்னு சாப்பிடாமையோ பிரச்சனை இருக்குதுன்னு தூங்காமையோ இருந்தாங்கன்னா இவங்களுக்கு மேற்கொண்டு அதிகப்படியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா வந்து படிப்புலையும் சரி ஒரு நிர்வாகத்தன்மையிலையும் சரி அதே போல ரெண்டு மூன்று துறைகள்லையும் சிறப்பு பெற்று விளங்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நேரத்தை வந்து ரொம்ப சிறப்பாக யூஸ் பண்ணக்கூடியவங்க. சிக்கனமாக ஒரு பண்ணுற ஒரு நேரத்தை வந்து ஒரு டைம் டேபிள் போட்டு இவங்க நடந்து கொள்வாங்க. அதே போல் பிள்ளைகள் விஷயத்துல வந்து ரொம்ப மன வருத்தம் இருக்கும். ரெண்டு பிள்ளை இருந்தால் ஒரு பிள்ளை கொஞ்சம் சரியில்லைன்ற ஒரு மன வருத்தமும், ரெண்டாவது பிள்ளையால் அதிகப்படியான ஆதரவும் பாதுகாப்பும் உண்டு. மூத்த பிள்ளை பெரும்பாலும் பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க தனுசு ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கும் பெண்களாக இருக்கும்போது இன்னும் மன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்குமே இதில் இருக்கக்கூடிய கேதுவுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வேகம் அதுக்கிட்ட அதிகமாக இருக்கும். அது நெருப்பு ராசின்றதுனால ஆரம்பத்திலே சுக்கிரதசா வரும்பொழுது படிக்கும் காலத்தில் அந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். திருமண வாழ்வில் வந்து கருத்து வேறுபாடுகள் இவங்களுக்கு அதிகமாக காணப்படும். அதே போல் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து தாமத திருமணம் ஏற்படும். அவங்க வந்து ஒரு சக்ஸஸாக பார்க்கணுன்னா கூட அதிகப்படியான ஸ்ட்ரகிளை வந்து மேற்கொள்ள வேண்டியது வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம்தான் இவங்க வந்து பல போராட்டங்களுக்கு பின்னர் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறாங்க. அதே போல் ரெண்டு மூன்று துறைகளில் வந்து ஷைன் ஆகக்கூடியவர்களும் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்திராடம் கோபம் அதிகமாக இருக்கும், தைரியமாக இருப்பாங்க, ரொம்ப போல்டாக இருப்பாங்க, உடனே களமிறங்கி வேலை செஞ்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தைரியசாலிகள். இவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ஒரு உத்திராட நட்சத்திரத்துல இருந்தால் குழந்தை பிறப்புல வந்து தாமதம் ஏற்படுது, அதற்கான ஒரு மருத்துவத்தையும் மேற்கொள்றாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இவங்களை வந்து மனைவியாக அடையும் பொழுது நல்ல ஒரு சிறப்பாக அந்த ஒரு குடும்பத்தை வந்து அருமையாக வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள், நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. அதனால வந்து இவங்களை வந்து தாராளமாக நம்ம வந்து வாழ்க்கை துணையாக மேற்கொள்ளலாம். நீங்கள் நல்லபடியாக நடந்தால் உங்ககிட்ட நல்லபடியாக நடந்துக்குவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இக்கு வைக்கிறீங்கன்னா அங்கே அதையும் எதிர்பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரி இருக்கிற வந்து ஒரு வெளிப்படையான கேரக்டரை வந்து நம்ம இல்வாழ்க்கை துணையாக நம்ம அடையும் போது இது கால சக்கரத்தின் ஒன்பதாவது இடம்னு சொல்லிட்டோம். அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெற்றிடலாம், சுகத்தையும் பெறலாம், பொருளாதார வசதியும் இவர்கள் மூலம் நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தனுசு ராசிக்கு இப்போ காதல்னு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி ராசிக்கிட்ட வந்து அவங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பெரும்பாலும் வந்து நெருப்பு ராசி. இவங்களுக்கு வந்து காற்று ராசியான மிதுனம், துலாம், கும்பம் இவங்களோட வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அவங்களோட வந்து ஒரு வாழ்க்கை துணையாகவோ ஒரு நண்பராகவோ இருக்கிறாங்க. அவங்களால இவங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் இருந்தாலும் ஒரு சில மன உளைச்சல், கருத்து வேறுபாடும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் சுய ஜாதகத்தை பொறுத்து, ஏன்னா நம்ம பார்த்து கொண்டிருப்பது பொதுவான பலன்கள்ன்றதுனால. அதே போல் இவங்களுக்கு சிம்மம் மேஷமும் கூட இவங்களுக்கு ஈர்ப்பும் அவங்களோட வந்து ஒரு தொடர்பும் ஏற்படுது. அதுவும் நெருப்பு ராசின்றதுனால. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை வந்தாலும் இவங்களோட ஒத்து போயிடுவாங்கன்னு நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதே போல இவங்களுக்கு ஏழாம் அதிபதியே வந்து பாதகாதிபதி மாரகாதிபதியாக வர்றதுனால இவங்க வாழ்க்கையில வந்து நிறைய ஒரு ஜெயிக்கணும் செய்யணும்னு ஒரு கொள்கையோட இருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் அந்த குடும்பங்களில் பிரச்சனை ஏற்படும் போது இது உபயராசி அல்லவா, அதனால வந்து டிஃபால்ட்டாகவே ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும் போது எதுக்குடா நம்ம வந்து இப்போ ஒரு வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணம் வரோன்ற ஒரு தொய்வு நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல இவங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை தசாபதிகள் சரியில்லை, ஒரு ஆறு எட்டு பன்னெண்டு தசாபதிகளாக நடக்கும் பொழுதெல்லாம் ஒரு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனிலாம் வரும்பொழுதெல்லாம் கொஞ்சம் வந்து இவங்க அதிகப்படியான பிரச்சனைகளை மே பார்க்குறாங்க, சந்திக்கிறாங்க, ஒரு பிரிவும் ஏற்பட்டுருது. அதனால தான் இவங்களுக்கு பொருத்தம் பார்க்கும்போது நல்லா சிறப்பாக போட்டுக்கணும். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, அதே போல் ஒரு கூட்டு தொழில் விஷயத்துல, கூட்டாளிகள் விஷயத்துல இவங்க அதிகப்படியான கவனங்களை மேற்கொள்ளணும். அதனால உபய ராசின்னு வந்துட்டாலே திருமண வாழ்க்கையில பொருத்தம் பார்க்கும்போதும் இல்லை விட்டு கொடுத்து போகும்போதும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் காம்ப்ரமைஸ் இருக்கும்போது தான் இவங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். துணை இவங்களுக்கு வரக்கூடிய துணை வந்து இவங்க நல்லா வந்து நேசிக்கக்கூடியவராகவும் குழந்தைகள் மீது பாசம் உடையவராகவும் இவங்களும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. குடும்பத்தின் மீது அதிக பற்று இருக்கிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்லாம். பெரும்பாலும் தனுசு ராசி வந்து லவ் பண்ணிடுச்சுன்னா அந்த காதலை நம்ம எப்படி சக்ஸஸ் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில சின்ன டிப்ஸு. இவங்களுக்கு ஐந்தாம் பாவம் வந்து மேஷ வீடாக வந்துடும். அப்போ இவங்களுடைய துணை வந்து இவங்க நல்லா வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு செயலை செய்வதற்கு கொள்வதற்கு ஒரு இனிஷியலாக இவங்களுக்கு வந்து வழி நடத்துவாங்கன்னு சொல்லலாம். மேஷம் அது கால சக்கரத்தின் முதல் வீடுன்னு சொல்லலாம். ஏன்னா கோபம் அதிகப்படியாக இருக்கும். இவங்களை நல்லா ஒரு கைட் பண்ணுவாங்க. அதே போல் அவங்க கிட்ட வந்து இவங்க வந்து கொஞ்சம் அனுசரித்து போகும்போது இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களும் வந்து நல்லா ஒரு போல்டாக பேசக்கூடியவங்க, எதையும் ஆராய்ந்து அறிந்து இவங்களுக்கு சொல்லக்கூடியவங்க, சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்து கொள்ளக்கூடியவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனால ஒரு வெளிப்படையாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கணும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு இதெல்லாம் இவங்களுக்கு கற்றுத்தரக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து அவங்க கிட்ட அந்த ஒரு love பண்ண போறீங்கன்னாலே அது அந்த வீடு மேஷ வீடு ஆயிடும். எந்த நட்சத்திரத்தை நீங்கள் இது பண்ணாலுமே அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவங்க கிட்ட அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஒரு கோபமும் அவங்க கிட்ட நிறைய விட்டு கொடுத்தும் அவங்க கிட்ட அனுசரித்து போகும்போது உங்களுடைய வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும். தனுசு ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து வாழ்க்கையில வந்து ஸ்ட்ரகிள்ஸை பார்க்கக்கூடியவங்க. அது பிறப்புல இருந்து வரதாகட்டும், இல்லை திருமண வாழ்க்கைக்கு அப்புறமாகட்டும், உங்களுடைய நல்ல குணம். இது வந்து குருவுடைய வீடு, ரெண்டு வீடு இருக்குது குருவுக்கு. ஒன்று மீன வீடு, ஒன்று வந்து நமக்கு தனுசு வீடு. இந்த தனுசுல இருக்கக்கூடிய குரு நெருப்பு ராசின்றதுனால ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக காணப்படும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. அதனால வந்து நீங்க உங்களை வந்து எந்தெந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுன்றதை மட்டும் நீங்க கொஞ்சம் ஒரு நெளிவு சுழிவு கொஞ்சம் மோல்டு பண்ணி கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அனைத்து வகையிலும் பார்க்கக்கூடியதெல்லாம் பொதுவான பலன்கள். இன்னும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வைத்து இன்னும் வந்து நம்ம ஜாதகத்தை ஆய்வும் போது நமக்கு இன்னும் வந்து துல்லியமாக எடுத்து செல்லலாம்.